வணக்கம் நண்பர்களே. கோசல நாட்டோட வயல்வெளிகள் எவ்வளவு அழகா செழிப்பா இருக்குன்னு கம்பர் வர்ணிக்கிற இடம் இது. கேட்டா அப்படியே கண்ணு முன்னாடி படம் மாதிரி விரியும். சரி, பாட்டை கேளுங்க.
சேல் உண்ட ஒண் கணாரின்திரிகின்ற செங்கால் அன்னம், மால் உண்ட நளினப் பள்ளி, வளர்த்திய மழலைப் பிள்ளை, கால் உண்ட சேற்று மேதி கன்று உள்ளிக் கனைப்பச் சோர்ந்த, பால் உண்டு துயில, பச்சைத் தேரை தாலாட்டும் பண்ணை.
எப்படி இருக்கு? ஒரு தடவை கேட்டா புரியாத மாதிரி இருந்தாலும் இதோட அர்த்தம் ரொம்ப அழகா இருக்கும். நான் விளக்கமா சொல்றேன். சேல் உண்ட ஒன் கணாரின் அப்படின்னா சேல் மீன் மாதிரி அழகான கண்ணுடைய பெண்களைப் போலன்னு அர்த்தம். யாரை போல? திரிகின்ற செங்கால் அன்னம், சிவந்த கால்களை உடைய அன்னப்பறவைகள் அந்த பொண்ணுங்க மாதிரி அங்கேயும் இங்கேயும் அழகா நடந்து திரியுதாம். அடுத்து மால் உண்ட நளினப்பள்ளி. மால்னா பெருமை, மயக்கம்னு அர்த்தம் வரும். இங்க பெருமைன்னு எடுத்துக்கலாம். ஆக தாமரை மலர் தான் அந்த அன்னங்களுக்கு படுக்கையாம். அதுல தான் வளர்த்திய மழலை பிள்ளை, அதாவது தன்னோட சின்னஞ்சிறு குஞ்சுகளை அன்னம் படுக்க வச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் சுவாரஸ்யமான காட்சிக்கு வருவோம். கால் உண்ட சேற்று மேதி, காலில் சேறு பூசின எருமைகள் தன்னோட கன்றுகளை நினச்சிக்கிட்டு கனைப்ப, அதாவது சத்தம் போடுதுங்க. அந்த சத்தத்தை கேட்டதும் என்ன ஆகுது தெரியுமா? சோர்ந்த பால் உண்டு. எருமையோட மடியிலிருந்து தானா பால் சொரியுது. அந்த பாலை அன்ன குஞ்சுங்க குடிச்சிட்டு தூங்குதுங்களாம். கடைசியா பச்சை தேரை தாலாட்டும் பண்ணை. பச்சை நிற தேரைகள் சத்தம் போட்டு அந்த அன்ன குஞ்சுகளுக்கு தாலாட்டு பாடுற மாதிரி இருக்காம். என்ன ஒரு கற்பனை பாருங்க. மொத்தத்துல வயல்ல அன்னப்பறவைகள் அழகா நடக்குது, தாமரை மலர்ல குஞ்சுகளை படுக்க வைக்குது, எருமைகள் கன்றை நினைச்சு பால் சொரியுது, அந்த பாலை குடிச்சிட்டு அன்ன குஞ்சுங்க தூங்குது, அதுங்களுக்கு தேரைகள் தாலாட்டு பாடுது. அடடா, என்ன ஒரு அழகான காட்சி! கம்பர் என்ன சொல்றாருன்னா, கோசல் நாடு அவ்வளவு செழிப்பா இருக்கு. அங்க மனுஷங்க மட்டும் இல்ல, பறவை, மிருகம், ஏன் சின்னஞ்சிறு தேரை வரைக்கும் ஒன்னா அன்பா சந்தோஷமா வாழுதுங்க. இதுல இன்னொரு நயத்தையும் கவனிங்க. பொதுவா அன்னத்தோட நடையத்தான் பொண்ணுங்களோட நடைக்கு உவமையா சொல்லுவாங்க. ஆனா கம்பர் இங்க என்ன பண்றாரு? பொண்ணுங்களோட நடைய அன்னத்துக்கு உவமையா சொல்றாரு. அதாவது அன்னமே பொண்ணுங்க மாதிரி அழகா நடக்குதுன்னு சொல்றாரு. இதுக்கு எதிர்நிலை உவமைன்னு பேரு. தாமரை, அன்னம், எருமை, தேரைன்னு எல்லாமே இயற்கையோட அம்சம். ஆனா அது எல்லாத்தையும் ஒன்னா கோர்த்து ஒரு அழகான பாட்டா, ஒரு அற்புத காட்சியா நம்ம கண் முன்னாடி நிறுத்துறார் கம்பர். இந்த பாட்டு எப்படி இருக்கு? உங்க கருத்தை சொல்லுங்களேன்.